நான் டக்குனு போட்டுட்டேன்.
ஆ
இதெல்லாம் சரியா வராது, இதெல்லாம் சரியா வராது.
மக்களே இங்கே பாருங்க, இங்கிட்ட வீடு, இந்த பக்கம் இது ஊரணி.
ஆ ஆ
இதுக்குள்ள பாருங்க எவ்வளோ பெரிய பாம்புன்னு.
ஆ
சுத்தமாக ஒரு எட்டு அடிக்கு குறையாது. வலையில் மாட்டிக்கிட்டு கிடந்திருக்கு. இது வந்து விஷம் இல்லாத பாம்பு. இது வந்து சாரை பாம்பு. இது எவ்வளோ பெரிய பாம்புன்னு பாருங்க.
ஐயோ, எட்டு அடிக்கு மேல இருக்கும்.
நிச்சயம் இது எட்டு அடி எட்டு அடிக்கு மேலே தான் இருக்கும் போல இருக்கு.
ஐயோ ஐயோ ஐயோ,
அனகொண்டா மாதிரி இருக்குது.
அண்ணா கொண்டா
இந்த மாதிரி எங்கிட்டு பாக்குற நீ?
இப்போ தகவல் சொல்லியிருந்தாங்க, புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுக்கா நாகுடிக்கு அருகாமையில் வந்து மாணவநல்லூர் என்கின்ற கிராமத்தில்.
மாணவ நல்லூர்
இப்போ வந்து பார்த்தா எவ்வளோ பெரிய பாம்புன்னு பாருங்க.
கோவிந்தராஜன் தான் தகவல் சொன்னாரு.
மிகப்பெரிய பாம்பு. இதுதான் சாரை பாம்புன்னு சொல்றது.
சட்டை என்ன கலட்டல?
உலக்கச்சாத உலக்கச்சாத
என்ன?
இதெல்லாம் வீட்டுக்கு அருகாமையில் இருக்கிறது.
ஆமா, உனக்கு
பாம்புனாலே ஆபத்து. இருந்தாலும் இந்த பாம்பு வந்து ஆபத்தான பாம்பு கிடையாது. இருந்தாலும் இதோட சைஸு மனிதர்களை மிரள வைக்கும்.
சைட்டு. ஆமாம்.
மிகப்பெரிய பாம்பு இந்த பாம்பு. வலையில நல்லா வந்து மாட்டிக்கிட்டாப்புல தலைவன்.
பிடிச்சி தலையை பிடிச்சிட்டேனே.
தலையை பிடிச்சாச்சு.
ஆ, அப்படியே அறுத்து விடுங்க. இல்லைன்னா இருக்கா
நான் தான் அறுத்துறேன்.
இழுத்துக்கிறேன்.
ம் நீங்கள்
நல்லது தானே. ஆமா,
சே, நல்லா இதாயிடுச்சு.
ஆபத்து நல்லா கூட நிறையா.
ஆபத்து புள்ள.
இதுக்கு சேட்டை கூட
கடிச்சிச்சுன்னா ஐம்பது கிராம்
ம்,
ஆ
வலையில மாட்டின வாக்கில் ரொம்ப முறுக்கி இருக்கும் போல இருக்கு. ரொம்ப இதாயிடுச்சு. ஆனால் நல்லா ஆக்டிவாக இருக்கு.
ஐயோ, எனக்கு பார்த்தே இருக்குது.
அது காலையில இருந்து கிடந்திருக்கு.
அதான் அதான்.
இவர் தான் பாத்துருக்காரு.
ஆ காலி.
காலையில இருந்து என் நாய் கிடந்து கப்பி கிடந்து.
கொஞ்சம் கிட்ட வாடே, கிட்ட வாடே.
விட்டுருவானே.
ஆ விட்டுருங்கண்ணே விட்டுருங்கண்ணே, வலையை விட்டுருங்க.
ஐயோ ஐயோ,
பாருங்க எப்படி காயமாயிருக்குன்னு.
பார்க்கும்போது
ஆனால்
காயம்தான்.
ஆ
நல்லவனை சாகலை பாருங்க.
அதுக்குள்ளே போக முடியல.
காலையிலேருந்து கடிச்சிச்சு.
கொஞ்சம் மஞ்சத்தூள் இருக்காமா
ஆ
ஆ இருக்கு.
கூட கூட என்னென்ன மருந்து பண்ணுமோ போடலாம்.
மருந்தா பாம்புக்கா?
மஞ்சத்தூள், மஞ்சத்தூள் பொண்ணுக்கு
அதான் புண்ணு பட்டு வச்சேன்.
பாருங்க, அந்த வீட்டுக்கு அருகாமையில குழந்தையெல்லாம் இருக்கு.
இந்த அவன்கிட்ட மட்டும் காமிச்சிட்டு போனேன். அவன் பெருத்த கோளாறு பண்றான்.
இது சாரப்பாம்புங்கிறதுனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
அதான் அதான்
இதுவே ஒரு நல்ல பாம்பு இந்த மாதிரி இது இருந்ததுன்னா ரொம்ப
கருணாமருந்தா. ம்
வாடு அடிக்குது. பாவம், நல்லா இதாச்சு.
இந்த சார் பார்க்கும்போது யாரும் கெடுதல் இல்லை.
இல்லை இல்லை.
இது விவசாயிகளுக்கு தானே இது நண்பன்.
வயக்காடுகளுக்கு எலி பிடிக்கிறது அதானே.
ஆனால் கடிச்சிச்சுன்னா ஐம்பது கிராம் போட்டுக்கோ.
இந்த பாம்பு அடிக்கடி வேட்டையாடும். இப்ப நல்ல பாம்பு அப்படி கிடையாது.
ஆ ஆ
நாலு நாள், அஞ்சு நாள், ஆறு நாள், ஏழு நாளைக்கு வெளியில வராது ஒரு தடவை சாப்பிட்டுருச்சுன்னா.
ஆ
இது தலைவன் அப்படி இல்லை. இவர் மூர்க்கத்தனமான ஆளு.
ஆ
வேகத்திலையும் ஸ்பீடு.
ஆ
எலிகளை வந்து அவ்வளவு குயிக்கா வேட்டையாடும்.
எதிரிய
எது எலியை வந்து விரட்டி விரட்டி வேட்டையாடும். பெரிய சிம்ம சொப்பனம். வேட்டையாடுறதுல தலைவனை அடிச்சுக்கவே முடியாது.
தூக்கி
ஏன் கத்துறிய?
ஆளு தூக்கி.
இது நானே தூக்கிற மாதிரி இருக்கு.
இதை வச்சிருவானே.
சத்தம் மஞ்சள்.
ஆமா, அதுக்கப்புறம் மூர்க்கத்தனம் அவ்வளவு இதா இருக்கும்ல.
நஞ்சு வச்சா.
வால் அடிக்கிறது தானே.
விடுதலை ஆயிடுச்சுல்ல,
வால்ல சுத்திக்கிட்டு வால் அடிக்கிறது
ம் வால்ல சுளீர் நடிக்கும்.
இதானே.
ம் பளிச்சு நடிக்கும் பயங்கரமா.
என்ன பண்ணிடுவோம்?
இது அது அடிச்சாலுமே அது வந்து இது மாதிரி.
எத்த தண்டி இருக்கு என்ன?